கடற்கரையில இருந்து வண்டி வண்டியா உப்பு வண்டி வந்து வித்துச்சு தெரியுமில்ல உங்களுக்கு?
ஆ
அப்ப வண்டியில கொண்டு வந்து வித்த உப்பை வாங்கி சாப்பிட்ட வரைக்கும் நமக்கு எந்த சீக்கும் இல்லை, எந்த நோயும் இல்லை.
ஆமாம்
அதே உப்பை பெரிய முதலாளி கொண்டு போன அதை சந்தைப்படுத்தினார்கள். அந்த சந்தைப்படுத்தின உப்பு கொஞ்சம் அழுக்கா இருக்கவும் அதை வெள்ளையாக்க நினைச்சாங்க. அதை வெள்ளையாக்கிறதுக்கு சும்மா தண்ணியில போட்டு கழுவல, ரசாயன வேதி பொருள்களை ஊத்தி கழுவினார்கள். அந்த ரசாயன பொருள்களை ஊத்தி எதுன்னு சொல்றது, நம்ம வீட்டு டாய்லெட்டை கழுவுறது, டைல்ஸ் தரையை துடைக்கிறது, எத்தனை கெமிக்கல் இருக்கு, அது மாதிரி கெமிக்கலை ஊத்தி உப்பை கழுவுனாங்க. உப்பை கழுவிட்டு அதை அப்படியே கல்லு உப்பா கூட விற்கல, அதை தூளாக்கி கடையில சால்ட்டுன்னு வாங்கி போடுற நைஸ் உப்புன்னு பையில அடைச்சி சும்மா விற்கல.
ஆமாம் உண்மை.
என் அன்பார்ந்த தாய்மார்களே, அதுல அயோடின் என்ற நச்சு கலந்துருக்கு. அயோடின் என்ற நம்மளை மெல்ல மெல்ல கொல்லும் வேதிப்பொருள் கலந்துருக்கு. எந்த கடையிலையும் அயோடின் கலக்காத உப்பு வாங்க முடியாது. நமக்கு இருக்கிற அத்தனை சீக்குக்கும் காரணம் உப்பு தான். பெண்களுக்கு தைராய்டு நோய், கர்ப்பப்பை புற்றுநோய், 100க்கு 90% பெண்களுக்கு தமிழ்நாட்டில் ஒரு பக்கம் மார்பகம் இல்லை. என்னன்னு தெரியுமா? புற்றுநோய் எதனால வந்துச்சு, ஏன் வந்துச்சு, அதை பத்தி சொல்றதுக்கு ஒரு ஆள் உண்டா?
உண்மை. இல்லை
எப்படியாவது தனக்கு தேவையானதை கறந்து கொள்வதற்கு மட்டும் பசப்பான வார்த்தைகள் பேச அந்த நாட்டில் ஆள் உண்டு. ஆனால் எதிர்கால சந்ததிகளுடைய வாழ்க்கை என்னன்னு சிந்திச்சு பதில் சொல்ல எவன் இருக்கான்னு சொல்லுங்க பாப்போம்.
இல்லை, யாரும் இல்லை.
அப்ப எப்படி இருக்கணும்? நம்ம எவ்வளவு தெளிவா இருக்கணும்.
ஆ யாரும் இல்லை.
உப்பு கூட உப்பா இல்லை இந்த நாட்டுல, தெரியுமா உங்களுக்கு? 3 வயசு பிள்ளைக்கு நாக்குல புற்றுநோய். 3 வயசு குழந்தை செய்த தவறு என்ன? பெத்த குழந்தை 3 வயசு பிள்ளைக்கு நாக்குல புற்றுநோய்னா என்னன்னு மருத்துவ பரிசோதனை பண்ணா குடிச்ச தாய்ப்பால் நஞ்சா போச்சு. தாய்ப்பால் ஒண்ணுதான் உத்தமமாக உறுதியா இருந்தது, நிலையா இருந்தது, உண்மையா இருந்தது. அந்த தாய்ப்பாலே நஞ்சா போச்சுன்னா என்ன அர்த்தம்? அந்த அம்மா சாப்பிட்ட சாப்பாடு நஞ்சா போச்சு. உங்களுக்கு உண்மையான ஒரு ஆதாரம் சொல்லவா?
நெஞ்ச போச்சு.
கடந்த 8 மாதத்துக்கு முன்னால நம்ம இந்தியாவில் உள்ள உத்தரப்பிரதேச மாநிலத்துல 111 பச்சை குழந்தைகள் இறந்திருக்கு.
உண்மைதான்.
111 பச்சை பிள்ளைகள் இறந்து போச்சேன்னு ஒரு தனியார் நிறுவனம், ஒரு பெண்ணு தன்னார்வலர் என்ன பண்றாரு, எல்லா குழந்தையும் சோதிக்கிறாங்க, பரிசோதனை பண்றாங்க. பரிசோதனை பண்ணுனா 111 பச்சை குழந்தைகளும் பூச்சிக்கொல்லி மருந்தாலும் செத்து போச்சு.
ஆ
சின்ன பிள்ளைகளுக்கு பூச்சிக்கொல்லி மருந்து எப்படி போயிருக்கு யோசிங்க. என் அறிவார்ந்த தமிழ் சமூகம் யோசிங்க. உடனே அந்த தாய்மார்கள் எல்லாம் பரிசோதனை பண்றாங்க. தாய்மார்கள் எல்லாம் பரிசோதனை பண்ண உடனே தாய்மார்கள் ரத்தத்துல பூச்சிக்கொல்லி மருந்து கலந்துருக்கு. சரி, பிள்ளைய பத்த தாய்மார்கள் பூச்சிக்கொல்லி மருந்து வேணும்னு குடிச்சாங்களா? நம்ம நினைச்சு பார்ப்போமா? நடக்குமா அது? இல்ல. அப்ப என்ன நடந்துச்சு? நம்ம விவசாயம் பண்றோமே, விளை நிலங்கள் சீக்கிரம் அறுக்கணுமே ஆசைப்பட்டு அடி உரம், களைக்கொல்லி, ரசாயன உரங்களை கொட்டி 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 1 4 ஆகி 4 8 ஆகி 8 16 ஆகி அரிசியில 32 மடங்கு அந்த விஷம் ஏறிடுச்சு. அதை சாப்பிட்டு அந்த தாய்மார்களுக்கு ஒண்ணும் பண்ணல, பச்சை பிள்ளைகள் தாங்காம செத்து போச்சு.
உண்மை. அதுதான் அதுதான் உண்மை.
இப்ப நாளைக்கு நம்மளோட பிள்ளை நல்லா இருக்கணுமா வேண்டாமா? தயவு செய்து ரசாயன உரங்களை தவிர்த்து நல்ல உண்மையான நமக்கு இயற்கையான உரங்களான இலைதழைகளை போட்டு விவசாயம் பண்ணுங்க.
உமால 1000 ரூபாய்க்கு ஒரு ஒரு
நாளைய சமுதாயத்தை காப்பாற்ற என் தாய்மார்கள் நினைச்சா முடியும். இங்க இருக்கேன் பூரா கமிஷன் வாங்கிட்டு கையெழுத்து போட்டுருவேன். நீங்க கொஞ்சம் கவனமா இருங்க. அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும். நமக்கு என்னத்துக்கு பெரிய இடத்து பொல்லாப்பு, அரமனை கோழி முட்டை அம்மிக்கல்ல உடைக்க.
அப்படி போயிருங்க. ஆ.
அதனால ஒன்றரை.